Hi, welcome to Lanka Loop channel. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. மறந்துடவே மறந்துட வேணாம். இப்போ வாங்க எபிசோட்டுக்கு போகலாம். நேற்றைய நாள்ல மிகவும் கவலைக்குரிய, வேதனைக்குரிய, துர்ப்பாக்கியத்துக்குரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு கிருளப்பன பிரதேசத்துல. கிருளப்பன பிரதேசம் அப்படின்னு சொன்னாலே கொலம் தொட்ட சரசபை உயர்ந்த தொடர்மாடி குடியிருப்பு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அங்குதான் சந்தேகத்துக்கு இடமான முறையில மூதாட்டி ஒருவர் உயிரிழந்ததாக சொல்லப்படுற சம்பவம் நேற்று பிற்பகல் அளவுல நடந்திருக்கு. அந்த மூதாட்டி தன்னுடைய கணவரோடையும் மகளோடையும் ஒன்னா வசிச்சு வந்திருக்காங்க. நேற்றைய நாள் அவங்க இறக்குற சந்தர்ப்பத்துல கணவனும் மகளும் வீட்டுல இல்ல, வேலைக்கு போயிருந்ததாகவும் போலீசார் சொல்றாங்க. அவங்களோட பெயர் கமலா சின்னம்மா. இவங்க கொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறமாக வீட்டுக்கு வந்து போலீசார் சர்ச் பண்ணும்போது அங்க எட்டு பவுன் தங்க நகையும் காணாம போயிருக்கிறது உறுதியாகுது. அதனால திருடர்களுடைய கைவரிசு தான் இது அப்படின்னு சொல்லப்படுது. மிக முக்கியமாக இவங்க நகையை திருட வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா மூதாட்டி விடாப்புடியா இருந்திருக்கலாம். அந்த சந்தர்ப்பத்துல தான் மூதாட்டியை கொலை பண்ணிட்டு திருடர்கள் இந்த நகையையும் கொள்ளை அடித்து விட்டு தப்பி போயிருக்கலாம் அப்படின்னு போலீசார் சந்தேகம் வெளியிட்டிருக்காங்க. இவங்க படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னும் இப்போ பரவலா பேசப்படுது. அதனால தொடர் விசாரணையையும் கிருளப்பன போலீசார் மேற்கொண்டு வராங்க. இதனுடைய தொடர்ச்சியான விசாரணைகளின் மூலமான ஏதாவது தகவல்கள் கிடைத்தால் Lanka Loop உங்களோடு இணைத்துக் கொள்ளும். இதே நேரத்தில் பலாங்கொட கல்தொட்ட வீதியிலையும் மிரிஸ்வத்த பிரதேசத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு வீட்டில தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அந்த வீட்டினுடைய மேல் மாடியிலிருந்து கீழே விழுந்து ஒருவர் உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்கு. இறந்தவர் நாற்பத்தாறு வயதான முகமது ஷியாம் அப்படின்னு சொல்லப்படுது. இவருடைய உடலம் தற்போது பிரேத பரிசோதனைக்காக பலாங்கொட ஆதார வைத்தியசாலையில வைக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. ஏன்னா அவர் வந்து அவங்களுடைய மேல் மாடியிலிருந்து தவறி விழுந்தாரா அல்லது யார் மூலமாவது தள்ளி விடப்பட்டு கீழே விழுந்து தன்னுடைய உயிரை இழந்தாரா என்பது சம்பந்தமாக போலீசார் தற்போது விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக லங்கா லூப்போடு இணைந்து கொள்ளுங்கள். இது சம்பந்தமான துல்லியமான, விரைவான, உண்மையான செய்திகளை உங்களோடு இணைத்துக் கொள்ள காத்திருக்கிறோம். மீண்டும் சந்திக்கலாம். பாய்.